வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படி பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு, அதாவது இந்த விசுவாவசு வருடம் பிறந்து சித்திரை மாத பலன்களை பற்றி இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதாவது இந்த வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில், அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக சொல்கிறேங்க, கடகராசிக்காரங்களுக்கு அடித்தது ஜாக்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பெரிய ஒரு, அதாவது ஆலமரம் மாதிரி இருந்த பெரிய ஒரு கவலை பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. அந்த அஷ்டமத்து சனி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்றது உங்களுக்கு உண்மையாலுமே இது ஒரு அருமையான ஒரு காலம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த அஷ்டமத்து சனியினால் ரெண்டரை வருட காலமாக கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க ரெண்டரை வருட காலமாக. ஏதோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சிகள் மாறி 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 உக்காந்தது உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தது. அடுத்தது இந்த திசா புத்தி அந்தரங்கள் மாறி மாறி உட்காரும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருட காலமாகவே, அதாவது நான் சொன்ன மாதிரி மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்படி இருந்த காலகட்டம் ஏதோ இதுக்கு மேலேயாவது நம்ம நேரம் நல்லா இருக்குமா, சனி பயிற்சி ஆயிருக்குது. அந்த சனி பயிற்சி ஆன காலகட்டத்தோட அந்த குரோதி வருடம் முடிஞ்சு கரெக்டான்றது இந்த விசுவாவசு வருடம் பிறந்திருக்குது. அப்போ பிறந்த இந்த முதல் மாதமே சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதம் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனின்றதை முடிஞ்சு இப்போ உங்களுக்கு பாக்கிய சனியாக வந்திருக்கிறார். இதோட உங்களுக்கு என்ன வேணும்? சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு அதாவது எட்டாம் இடத்துலேருந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார்.
அப்போ பாக்கியஸ்தானத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்? புத்திர செல்வங்களை கொடுத்துருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாக்கியஸ்தானம்னா என்ன? நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிராதா அப்படி நம்ம ஒரு எதிர்பார்க்குறோம். அப்போ நமக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். ஃபஸ்ட்டு விஷயம், கடகராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு புத்திர செல்வங்கள் நல்லாயிருக்கும். இதுக்கு அடித்தளம் இந்த சித்திரை மாதம். சரிங்களா? அப்போ இந்த உடைய மா வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ அந்த கிரக பலன்கள் மாறும்போது தான் அப்பப்போ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தவிர, அப்போ உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் நல்லாயிருக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்கு காரகனே இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவானே உங்களுக்கு பெயர்ச்சி அடித்து பாக்கியஸ்தானத்தில் உட்காந்ததுனால உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் அஷ்டமத்து சனிக்கு அது பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம், இது செய்ய வேண்டாம், அது செய்ய வேண்டாம், அங்கே போக வேண்டாம், இங்கே போக வேண்டாம், ஆயிரம் தடைகள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு எந்த தடை யாரும் சொல்ல மாட்டாங்க. கடகராசிக்காரங்களுக்கு நீங்கள் இடம் வாங்குறீங்களா, பூமி வாங்குறீங்களா, மண் வாங்குறீங்களா, கிரையம் பண்ணுறீங்களா, வீடு கட்டுறீங்களா, ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்களா, வண்டி வாங்குறீங்களா, மாற்றுறீங்களா, எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், தப்பே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு மேலே எது வேணாலும் செஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு பணம் வேணுமே அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் பாகிஸ்தானத்தில் உட்காந்ததுனால உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன அப்படின்னா அவசரப்பட்டு அதாவது அகலக்கால் வைக்கக்கூடாது, நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கணும். அப்படி இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யாரும் எந்த குறை சொல்ல மாட்டாங்க. ஒன்று. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்ன்றது யாருன்னா கட்டன்றது மீன ராசி. அந்த மீன ராசியில் பாருங்கள், இப்போ நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பலம். அதாவது பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்காரு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருந்தால் என்ன பண்ணுவார்? சூப்பராக உங்களுக்கு வேலை செய்வார். பூர்வீகத்தை சார்ந்த கிரகம். அப்போ அப்பா பட்ட கடன் தீரும், அப்பா வழியில் வந்த பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ளார பாகப்பிரவனை பிரிக்க முடியல, சொத்து நம்ம பிரிக்க முடியல, சொத்து வகையில் வெள்ளங்கம் போயிட்டுருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. நம்ம திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா இடம் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு, அது உங்களுக்கு நல்லது பண்ணுவார்னு சொன்னேன். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் உட்காந்துருக்கார். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது உச்சம் அடைஞ்சிட்டார். அதுவும் சூப்பரான ஒரு யோகம். நீச்சமாயிட்டார்னா அந்த கிரகம் வலு இழந்துட்டார், வேலை செய்ய மாட்டார்னு சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகி உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்காந்த காலகட்டம் வண்டி வாகனம் வாங்குகிற யோகம், மாத்திர யோகம், பண வரவு வரக்கூடிய யோகம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது புதன் பகவானும் உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் மீன ராசியில் தான் இருப்பார். அப்போ இருபத்தி நாலாம் தேதி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கரெக்டாக மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வந்துடுறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ இன்றைக்கி புதன் பகவான் இப்போ வந்து படிப்பு, ஆரோக்கியம், செல்வங்கள் கொடுத்துருவார். படிப்பே இல்லை கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன படித்தாலும் மைண்டில் ஏறல, குழப்பம் இருந்தது, பல குழப்பம். வீட்டுக்கு வந்தால் வேலைக்கு போகலாம், வேலைக்கு வந்தால் வெளியில் போகலாம், வெளியில் போனால் வீட்டுக்கு போகலாம், பம்பரை மாதிரி ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு கடமை உணர்ச்சிட்டு இருக்கு இருக்குன்ற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் எடுத்த அதாவது க ஒரு கமிட்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு இதே சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் உங்களுக்கு மேசராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா, தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அப்போ உங்களுக்கு இப்போ டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு அப்போ பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பர்மனெண்ட் ஆகலாம், தொழில் மாற்றங்கள் நடக்கலாம். அப்போ நாலு காசு சம்பாரித்து மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ வரைக்குமே ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த அந்த ஒரு சனி பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி அடைஞ்ச காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம்னு எடுத்துக்கலாம். சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே சே அதாவது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் தான் இருப்பார். தொ அதாவது மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் பார்க்குறோம்? சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதை தொட்டு நமக்கு பலன்கள் கொடுப்பார். அப்போ சூரியன் பத்தாம் இடத்துல உட்காந்ததுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஏதாவது மாற்றணும், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், பெருசுப்படுத்தலாம், இன்னும் கொஞ்சம் ஏதாவது லோன் போட்டு அமௌண்ட்டு போட்டு ஏதாவது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ உங்களுக்கு கட்டன்றது பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் ஓரளவுக்கு தொழிலுக்கு ஒரு பலத்தை சேர்க்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். கரெக்டாக இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு கரெக்டாக ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறார். குரு பயிற்சி இப்போ நடக்குதுங்க. அடுத்தது மே மாதம் பதினாலாம் தேதி, சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. அப்போ கரெக்டாக இந்த சித்திரை மாதம் இந்த சித்திரை மாதமும் முடியுது. குருவும் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இட லாபஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துக்கு போகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதத்தை விட இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அடுத்த மாதம் குரு போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பாதகமான வேலைகளெல்லாம் அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். அந்த குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இருந்தது இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தும் நீங்கள் சிரமப்பட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகினீங்க, கடனானுச்சு, நிம்மதி இல்லை, உடல் உபாதை கொடுத்தது, குழப்பங்கள் இருந்தது, இது எல்லாமே நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அந்த உடைய அஷ்டமத்து சனி தான். குரு கொடுக்குற இடத்துல இருந்தும் அந்த குரு கொடுக்க முடியாதது கஷ்டப்பட்டதுக்கு காரணம் சனி தான். அந்த சனி இப்போ முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? கிட்டத்தட்ட இப்போ தானே பங்குனி பதினஞ்சாம் தேதி தானே முடிஞ்சது, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போ இந்த உடைய அஷ்டமத்து சனி முடிஞ்ச காலகட்டமும் கரெக்டாக உங்களுக்கு இந்த குரு இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்த காலகட்டம், இந்த இடப்பட்ட காலம் ஒன்றரை மாதம் தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி பதினஞ்சிலிருந்து பங்குனி மாதம் அது ஒரு பதினஞ்சு நாள், சித்திரை மாதம் ஃபுல்லாகவே. அப்போ இந்த ஒன்றரை மாதம் தான் முழுமையாக உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா படிப்பு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். காதல், கல்யாணம், திருமண வாழ்க்கையெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட சுய ஜாதகம் எப்படியோ இல்லைங்களா? அதனால் என்ன அப்படின்னா மற்றபடி உங்களுக்கு இந்த கிரக கோச்சாரங்களெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால உண்மையாலுமே அதாவது குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டம் உங்களுக்கு இந்த விசுவவச வருடத்தில் கண்டிப்பாக சொல்கிற இருக்காது. சரிங்களா? அதாவது உழைப்புக்கு தகுந்த உயரவும் வயசுக்கு தகுந்த வளர்ச்சியும் உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? எதுக்குமே நம்ம சுய ஜாதகமும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து பொது பலன் அப்படி எடுத்துட்டிங்கன்னா ராசி அடிப்படையாக நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ எதுக்கும் உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது அதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை இது போன காணொலிகள் நீங்கள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.